அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் இனி பிறவியே வேண்டாம் இறைவா உன்னுடைய திருவடி சேர்ந்தால் போதுங்கிற எண்ணம் எப்போது வருகிறதோ அது வரைக்கும் உங்களுக்கு பிறவிகள் விருப்பம் இருந்தாலே வந்துடும். அப்போ நீங்கள் பிச்சைக்காரனா நான் வந்து அந்த பிச்சைக்காரன் எப்படி இருக்கிறான்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்னா அது பிறவி எடுத்தால் நீங்கள் வேறு எப்படி பிறப்பீங்க? பிச்சைக்காரனாக தானே பிறக்க முடியும். அப்போ நான் ரொம்ப சுகப்போக்கெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு அதுக்கு ஒரு பிறவி. அதில் திளைக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு சௌகரியமாக கிடைக்குது. திளைச்சதுக்கப்புறம் ஒன்று ஐயய்யா இது என்னடா ஒரு பொழப்பாது, நம்ம வேறு கேட்டகரி போகிறோம், பெரிய பெரிய சயின்டிஸ்டாக போகிறோம். இப்படியெல்லாம் நீங்கள் மாறி மாறியாக நீங்கள் என்ன விருப்பத்தில் இருக்கிறீங்களோ அடுத்த பிறவிக்கு எங்கே பிறக்கணுங்கிறத அங்கே டிசைட் பண்ணுறாங்க, உங்களுடைய மூதாதையர்கள் டிசைட் பண்ணுறாங்க. அப்போ மூதா ஆமாம், அவங்க கர்மாவும் தொடரும்.
அவருடைய கர்மாவும் தொடர்றது இல்லையா நமக்கு?
இப்போ ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், அந்த போன எபிசோடில் கூட சொன்னேன் நான் தான், எழுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த ஜீன் வந்து ஒருத்தருக்கு இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்போ எழுபதாயிரங்கிறத இப்போது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், எத்தனை லட்சம் கோடி ஆண்டுகளாக இந்த இது இருக்குது. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். நான் அந்த சந்திரனுடைய பொசிஷன் வந்து நான் ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அதில் இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிற டைமிங் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடம். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்கள் நிமிடமாக்குனீங்கன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடம். இந்த சந்திரன் வந்து ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து சேஞ்சிங் பொசிஷன் இருக்குது.
ம்
ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நிமிஷம் வந்து சேஞ்சஸ் ஆகும். அப்படி சேஞ்சஸ் ஆகிற இந்த நாற்பத்தெட்டு நிமிஷத்தை நீங்கள் வினாடி ஆக்குனீங்கன்னா இது ஆயிரத்தி நானூற்றி நாற்பது.
ம்
கனெக்டிவ் பாருங்கள், நான் ஒரு செகண்ட் கூட வித்தியாசம் இல்லாமல் இந்த பூமியினுடைய சுழற்சிக்கும் சந்திரனுடைய சுழற்சிக்கும் அவ்வளோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போது அந்த சந்திரன் தான் வந்து உங்களுடைய டிஎன்ஏவெல்லாம் தொடர்புபடுத்துகிறவர். எத்தனை லட்சம் வருடங்களாக இந்த சந்திரன் இருக்குது, எத்தனை லட்சம் வருடங்கள் பூமி இருக்குது. அப்போ இங்கே உயிர்கள் உருவாக உருவாக இதனுடைய டிஎன்ஏக்கள், இதனுடைய காம்பினேஷன், யாருடன் யார் சேருகிறார்கள். இப்போது இப்போ நீங்கள் நானும் சேர்ந்துனா மகாபாரதம் பேசுகிறோம், நான் வேற ஒருத்தருடன் சேர்ந்தனாக்கா வேற ஒன்று தான் பேசுவேன் நான், இல்லைங்களா? அது மாதிரியாக இங்கே பிறவி யார் யாருடன் சேர்ந்தால் என்னவாக மாறுவாங்க அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் ஒரு கதையெல்லாம் கூட இருக்குது. ஒரு சாமியார் வளர்த்த கிளி, திருடன் வளர்த்த கிளி, ரெண்டும் ஒரே கூட்டிலேருந்து வந்த கிளி தான்.
ம்
திருடன் வளர்க்கும் வளர்க்குற கிளி வேறு மாதிரி பேசுது, ஞானி வளர்க்குற கிளி வேறு மாதிரி பேசுங்க. நம்ம கதையில் நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரியாக இது எல்லாமே இப்போது பெரிய பெரிய ஞானிகள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதை புரிஞ்சுக்கிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஞானத்தை உபதேசிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் வந்திருக்க நோக்கம் அவங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஏறாது உள்ளார அப்படின்னு நிறைய பேர் காட்டு பக்கம் ஏன் போயிடுறாங்கன்னா, இவங்களுக்கு சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறனால தான் அவங்க வந்து ஒதுங்கி போயிடுறாங்க. கமர்ஷியலாக இருக்கிற முனிவர்களை பற்றி நம்ம தேவையில்லை நம்ம, ஏன்னா அவங்க எதையாவது ஒன்று சொல்லி பணம் சம்பாதிக்கிறதுக்காக அப்படி வந்திருக்கிறாங்க அவங்க சாமியார். அப்படி தான் சொல்லணும். அப்போது ஏன் இந்த பிறவி நம்ம இப்படி எடுத்திருக்கோம் அப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் நமக்கே தெரியாது இல்லைங்களா? மகாபாரதம் இதற்கு முன் ஜென்மங்களையும் நம்ம பேசியிருக்கலாம், இதை இந்த மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சிருக்கலாம்,
சரியாக முற்று பெறாமல் இருக்கலாம், அது தொடர்ச்சியாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
முற்று பெறாமல் இருக்கலாம், அது தொடர்ச்சியாக இப்போ ஓடுது.
இந்த ஜென்மத்தோடு முடிச்சுன்னு அது.
அந்தந்த காலகட்டங்களுக்கு தேவைப்படுச்சு. இந்த டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி எப்படி நம்ம நம்ம ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு கதா காலட்சேபம் பண்ணோன்னா ஒரு ஆயிரம் பேர் கேட்பாங்க. அடுத்து இன்னொரு ஆயிரம் பேர்த்துக்கு இன்னொரு இடத்துல போய் நம்ம சொல்லணும். ஆனால் இன்றைய இந்த டெக்னாலஜி வந்து இது நினச்சாக்க பத்து கோடி பேர் கூட பார்க்க முடியும். அந்த டெக்னாலஜி தகுந்த மாதிரி நம்ம பூத்துறோம். இதுதான். அப்போ நிறைய பாருங்கள், என்னென்னமோ பேசிக்கிட்டே போகிறோம். ஏன்னா எல்லாம் தொடர்புடையதாக இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்க்கலங்கிற நம்ம பற்றி நம்ம கவலையப்படுறதில்ல. பீஸ் வருதா வல்லியாங்கிற பற்றியெல்லாம் நமக்கு பதிவு பண்ணிடுறோம்.
நம்ம பதிவு பண்ணுறத பதிவு பண்ணிடுறோம்.
இது என்னைக்காவது மக்கள் பார்ப்பாங்க, பார்க்கும்போது அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அல்லது இன்னொரு விஷயம் இருக்குது, இது யாரை போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் சேருமே தவிர எல்லாத்துக்கும் சேராது. ஏன்னா இப்போ நெகட்டிவ் வைப்ரேஷன் உடையவங்க நிறைய இருக்கிறாங்க, அதாவது பிரச்சனைகள் நிறையா இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வாழ்வியல்லையே வந்து போராட்டமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் மனுஷன். அப்போ ரிலாக்ஸேஷனுக்கு காமெடி ஏதாவது கிடைக்குமான்னு தான் தேடுறாங்களே தவிர இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கக்கூடிய நம்மளுடைய இதை யார் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு, தேடுதல் இருக்கவங்களுக்கு, ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு தான் இது புரியும்.
நம்மளை மாதிரி ஒரு தேடுதல் இருக்கும், இல்லை ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க.
ரொம்ப சின்ன பசங்களுக்கெல்லாம் புரியாது. யங்ஸ்டர்ஸ் தான் இன்றைக்கி அதிகம். அப்போ நம்ம விஷயத்தை பார்க்கக்கூடியவங்க ஒரு ஐம்பது வயதை கடந்தவங்க தான் பார்க்க முடியும். யங்ஸ்டர்ஸுக்கு இது இப்போ புரியாது. அவங்க இந்த ஐம்பது வயதை கடக்கும்போது இது என்னென்னு அப்போ வருவாங்க. அதனால் நம்ம அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்ல,
ஆனால் யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் ஆகணும், இந்த கேரக்டரை ஏற்றுக்குன்னு தான் ஆகணும்.
வாழ்ந்து தான் ஆகணும். ஆமாம். இப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு பையன்கிட்ட போய் நீங்கள் கர்ணன் மாதிரி அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன புரியும்? அவன் ஐம்பது வயதை கடக்கும்போது தான் அவன் பண்ண எல்லா நல்லது கெட்டதும் வரும்போது இங்கே ஆ கரெக்டாக சொல்லியிருக்கான்னு அப்போ தானே தெரியும். அதனால் இதை வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படிங்கிற நோக்கத்தில் தான் போயிட்டுருக்கேன்.
கடமை.
அதனால் நம்ம திருதாசனம் போய்டுவோமா? ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு,
எங்கே போயிடுச்சு,
அட்வைஸ் மாதிரியும் போயிடுச்சு. ஒரு அதாவது ஒரு இது ஒரு ஆன்மீக சம்மந்தமான, அதாவது நிறைய பேருக்கு கேள்வி இருக்குங்கிறனால தான் நான் சொல்ல வேண்டியது இருந்துச்சு. இதை கொஞ்சம் நம்ம சொன்னோன்னா தான் மகாபாரதமும் ஏன், ஏன்னா இங்கே மகாபாரதம் எல்லாமே விதிக்கப்பட்ட விதியிலேருந்து ஒருத்தர் இங்கே மாறலை.
இது மாறலை. அதில் மகாபாரதம் கிட்டத்தட்ட முடிஞ்சுது.
ஆமாம்,
ஏன்னா போர், போரில் ஒன்றும் திருதராஷ்டிரனுக்கு வேலை இல்லை.
வேலை இல்லை. அப்போது ஆனால் ஒரு வியாசர் சொல்கிறாரு, நீங்கள் கரெக்டாக வந்தீங்க. வியாசர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, திருதராஷ்டிரா உனக்கு நான் அந்த போரில் நடக்கிற சம்பவங்களை உனக்கு
கூட சல்லியன் சல்லியன் சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை வியாசர் தான் கேட்குறாரு, நான் உனக்கு கண் கண் பார்வை கொடுத்துட்றேன், நீ போர் நடக்கிற காட்சியை நீ பார்க்கலாங்கிறாரு. அது ஒரு இப்போ இன்றைக்கி இருக்கிற டிவி மாதிரின்னு வச்சுங்களேன். அப்போ அன்றைக்கி அவர் சொல்கிறார், இதில் நீ வந்து நீ போர் காட்சிகளை நீ பார்க்கலாம் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு வேணால் யார் யாரோட்டுன்னு சண்டை போடுறாங்கன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய பிள்ளைகளே நான் பார்த்ததில்லை, அதனால் சஞ்சயனுக்கு நீங்கள் அந்த பார்வையை கொடுத்துருங்க, அந்த பார்க்கக்கூடிய ஞானத்தை கொடுத்துருங்க, நான் சஞ்சயன்ட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தேரோட்டிக்கிட்ட அவர் சொல்ல சொல்கிறார். தேரோட்டிக்கு கொடுத்துறாரு.
அவருக்கு தெரியல யார் துரியோ துரியோதனன், யார் பீஷ்மர், யார்
ஆமாம், அவருக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ போரில் நடக்கிற காட்சிகளெல்லாம் அவர் சஞ்சயன் சொல்ல சொல்ல தன்னுடைய பிள்ளைகள் இறக்குறாங்க இறக்குறாங்கன்னு சொல்ல சொல்ல திருதராசருக்கு அவ்வளோ கோபம் வருது. இறுதியாக துரியோதனனும் படுகளத்தில் பட்டானோன்னு, துரியோதனன் இறந்தான்னு இவரால் தாங்க முடியாத சோகத்துக்கு ஆளாகிறார். வாழ்க்கையே வெறுத்துறாரு. எந்த பிள்ளைக்காக நம்ம வந்து இத்தனை ஆண்டு காலம் முயற்சி பண்ணி இவ்வளோ விஷயங்கள்லாம் நம்ம பண்ணோமே, அவனை கொன்னுட்டாங்களே அப்படிங்கிற, அதை பீமன் கொன்னுட்டாங்கிற மாதிரி தான் அவன் மேலே பெரிய ஆத்தனம் அவருக்கு வருது. சொன்னோன்னே இப்போ அவங்க எல்லாம் பாண்டவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, போர் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ அவங்க வர்றாங்க. வந்தாக்க துரியோதன இவர் திருதராசன் சொல்கிறாரு, நான் பீமனை பார்க்கணும் அப்படிங்கிறார். கண்ணனுக்கு தெரியுமே இவருடைய பலம் என்னென்னு. ஏன்னா இரும்பே நொறுக்கிற ஆள் பீமன் கிடைச்சா என்ன பண்ணிவிடுவார் அப்படிங்கிறனால அவர் என்ன பண்ணுவார், ஒரு பீமன் மாதிரியே ஒரு பதுமையை அவர் முன்னாடி கொண்டு போய் வச்சோடனே இவர் என்னன்னு பார்க்காமலே கட்டி பிடிச்சி நொறுக்கிறார். நொறுக்கணுன்னு ஆத்திரம் தீர்ந்து போகுது. அதுக்கப்புறம் துரியோதனை அதை பீமனை வந்து கண்ணன் போய் நிறுத்துவார். உங்களுடைய கோபமெல்லாம் தனியிட்டுங்கிறக்காக நான் பதுமை இது பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே இப்போது தன்னிலையே உணர்ந்துருவார்.
ம்
செய்த விஷயங்கள்லாம் அவருக்கு எவ்வளோ தவறு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்ச புரியுது புரியுது முடிஞ்ச ஆமாம்.
தெரியுது, அவர் புரியுது. எல்லாம் முடிஞ்ச பிறகு புரிஞ்சு என்னத்த பண்ணுற,
அப்படின்னா இப்போது தர்மன் சொல்ல, பெரியப்பா நீங்கள் இங்கேயே இருக்கலாம், நீங்கள் நீங்கள் காட்டுக்கெல்லாம் ஆமாம் போகலான்னா, இல்லை இல்லை நான் இங்கே இருக்க விரும்பலை, நான் வனத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி.
யாரும் கிடையாத.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், பாஞ்ச காந்தாரி கூட போகிறான், குந்தி தேவியும் கிளம்பிடுவான்.
ம்
குந்தியை நான் அவங்களோட போகிறேன்ருவா. இது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன் நீங்கள் ஏன் போகிறீங்கம்மான்னு கேட்பாங்க. இல்லை இல்லை,
ம்
உங்களுக்கு உரிமையை தான் பெற்றுத்தரணும்னு நினச்சேனே தவிர காந்தாரியை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. அவங்க இரண்டு பேருக்கும் நான் சேவை செய்கிறேன்னு நான் போகிறேன்னு சொல்லி குந்தியும் கிளம்பணும்.
குந்தியும் கிளம்பிடுறேன்.
இதுதான் ரொம்ப பியூட்டியாக இருக்கும். அப்போது குந்திக்கு வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய
இப்போ சேஃபாக செட்டில் ஆகிட்டாங்க. இனிமேட்டு எதிரியே யாரும் கிடையாது,
கிடையாது. அதுதான் திருராசனுடைய இது இதோட முடியாது.
முடிஞ்சது.
ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டோம் போல.
ரொம்ப லேட்டாக தான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ சார் எனக்கு என்னென்னா, இப்போ பொதுவாக எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்.
ஆ ஆ
இப்போ எனக்கு ரெண்டு கேள்விகள் தான் பாக்கி இருக்கு. ஒன்று என்னென்னா, இவங்களுக்கு எந்த விதமான எந்த மாதிரியான வியாதிகள் இவங்களுக்கு வரும், எப்படி இவங்க கவனமாக இருக்கணும்?
வியாதிகள்ங்கிறது இடுப்பு சார்ந்த பிரச்சனை தாங்க. இடுப்பு சார்ந்த முதுகு தண்டு சம்மந்தமான பிரச்சனைகளை உங்களுக்கு பெரும்பாலும் கொடுக்கும்.
ஏன்னா நண்டுக்கே இல்லாத இடத்துல தான் பிரச்சனை வருது.
ஆமாம், இது என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது இடுப்பு கிடையாது.
அது இடுப்பே இல்லையே இல்லை.
ரெண்டாவது கால்கள் போலாக இருக்கும். வெயிட் அதிகமாக போட்டாங்கன்னா தான்.
பார்க்கறதுக்கு நல்லா தெரியும், வலிமையாக இருக்க மாதிரி, கால் பார்த்தா ரொம்ப வலிமையாக இருக்க மாதிரி தெரியும்.
ஆமாம்,
ஆனால்
அதான் நண்டனுடைய கால் உங்களுக்கு அப்படி தானே போலாக தானே இருக்கும் உங்களுக்கு. அதில் என்னென்னா ஒரு கால் இதாச்சுன்னா அது வளருது. அதுக்கு நண்டுக்கு கால் வளருது, அதை உடச்சி விட்டு மறுபடியும் அது ரீகண்டிஷன் பண்ணிக்குது அது. ஆனால் கால் போலாக இருக்கும். பத்து கால் இருந்தாலும் வந்து அது ரொம்ப பலகீனமாக தான் இருக்கும். அது மாதிரியாக உங்களுக்கு ஒரு வெயிட் போடாமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த முதுகு தண்டு பிரச்சனை வராது, இடுப்பு சார்ந்த பிரச்சனை வராது.
பிரச்சனை கிடையாது.
வெயிட் போட்டாங்கன்னா பிரச்சனை வரும். அப்போ இது கொஞ்சம் இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே யாராக இருந்தாலும் புனர்பூசமாக இருந்தாலும் சரி, பூசமாக இருந்தாலும் சரி, ஆயில்யமாக இருந்தாலும் சரி, இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு வெயிட் போடாமல் இருக்கிறது பட். இப்போ ராஜானா ராஜ உபச்சார சாப்பாடு நடக்கும்போது அவர் எப்படி வெயிட்டை குறைக்க முடியும்?
வெயிட்டாக தான் ஆக முடியும். அவர் என்ன பண்ண டெய்லி போய் ஆண்டா வெட்டுறாரா, என்ன பண்ணுறாரு, விவசாயம் பார்க்குறாரு.
ஆமாம், அதுக்கு நம்ம கண் முன்னாடியே ஒரு தலைவரை பார்த்துருக்கோம் இல்லையா, வீல் சேர்லேயே காலத்தை ஓட்டிட்டாரு. ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கினே இருக்கீங்க, இப்பவும் பார்த்துன்னு தாங்கிறீங்க ஒருத்தரை.
இல்லை, உண்மையிலே எனக்கு கிடைச்ச ஒரு அருமையான கேரக்டர் அவர். ஏன்னா நம்ம மகாபாரதத்தில் நம்ம துரியோதனன் சொன்னாலும் கூட நமக்கு இங்கே ஒருத்தர் கண் முன்னாடியே இருக்கார் இல்லைங்களா. அவர் அவர் நல்லவர்னு சொல்கிறதுக்கு ஒரு லட்சம் பேர் இருக்காங்க, கெட்டவர்னு சொல்கிறதுக்கு லட்சம் பேர் இருப்பாங்க. ராஜா அப்படி தானே, எதிரி நாட்டுக்காரன் எப்படி பாராட்டுவான்?
ராஜா எல்லாரும் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது சார்.
இருக்க முடியாது. ஒரு இதில் தான் ஸ்டாண்டர்டில் தான் நிற்க முடியாது. அந்த விதத்தில் எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடித்தார்.
இப்போ பொது விஷயத்துக்கு போகிறனும் போது ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும் போது அவன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் இன்னொருத்தனுக்கு எதிரி ஆயிடுறான் ஆட்டோமேட்டிக்காக.
ம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக ஆகிடுதான். ராஜாவோட நிலை அதுதானே. பக்கத்து நாடா இந்த நாட்டுக்கு அரசனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோன்னா எதிரி நாட்டுக்காரனுக்கு நம்ம விரோதி ஆட்டோமேட்டிக்காக ஆயிடுறான்.
அவனை நம்ம ஒன்றும் பண்ணலை, இவனுக்கு சப்போர்ட் பண்ணால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அங்கே அகைன்ஸ்ட் ஆயிடுறான்.
ஒன்றுமே பண்ணல, எதிரி ஆயிடுறான். அது மாதிரி அது மாதிரி அட்வைஸுன்னு நம்ம உங்களுக்கு சொல்லணுன்னாக்க, இந்த மகாபாரத கதையை எதற்காகன்னு கேட்டால், உங்களுடைய ஆக்டிவேஷன் இப்படி இருந்தால் இதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நியாயமான முறையில் நீங்கள் மற்றவங்களுக்கு நடந்துங்க.
சுயநலம் பார்க்கலாம், சுயநலம் இருக்க வேண்டியதுதான். ஆனால் பொது நலன்லையும் கொஞ்சம் நீங்கள் அக்கறை செலுத்துங்க. ஒருத்தருக்கு நம்ம தேவையில்லாமல் நம்ம ஒரு அவங்களுடைய உரிமையை நம்ம பறிக்கின்ற போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். நம்மளுடைய சந்ததிக்கு அது பிரச்சனையாக மாறும். இன்றைக்கி நீங்கள் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை பண்ணாமல் இருக்கலாம். நாளைக்கு நீங்கள் இல்லாத போது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ உங்களுடைய உறவுகளுக்கோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கோ பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க.
பிரச்சனைகள்
இதுதான் வந்து இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இது ராஜலக்கணம், சுகபோகமான வாழ்க்கை உடையவங்க, மிகுந்த மதிநுட்பம் உடையவங்க, நிறைய நண்பர்களை உடையவங்க. இது எல்லாம் இப்போ அவருக்கு எவ்வளோ பாதுகாப்பு பாருங்கள். திருராசனர், பீஷ்மர், துரோணர், நீதி சொல்லக்கூடிய விதுரர், எல்லா கேரக்டரும் வந்து அவருக்கு ஆள் இருந்தாலும் அதை மீறி தான் அந்த தவறு நடக்குதுங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இதுதான் அவங்களுடைய அட்வைஸு. இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
இப்போது கடக லக்கணம் பூச நட்சத்திர பாதை முடிஞ்சது,
என்ன பொறுத்தவங்க முடியுது. இப்போ இதில் என்னென்னா, இது நம்ம ஏன் சொல்கிறோன்னா, இந்த இயல்பு உடையவங்க தான் நீங்கள். இந்த ஒரு இயல்பு மாற்றிங்கன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம், அது அவ்வளோ ஈஸி இல்லை. அப்படி மாற்றிக்க முடிஞ்சதுனாக்க நல்லது, இன்னும் சிறப்பான வாழ்க்கையை உங்களால் நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான்.
நல்லது.
ஓகே, அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம்.
அடுத்த நட்சத்திரம் சார் ஆயில்யம். அதில் யார் பார்ப்போம்.
பார்க்கலாம்.